வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தருக்கு இன்னைக்கு கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. அது பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞர் தொலைக்காட்சியில் ponni raniன்ற சீரியலில் சூர்யான்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர் தான் arjun. இவர் தாயம்மாள்ன்ற சீரியலுமே நடிச்சிட்டு வராரு. arjun அவர்களுக்கு இன்னைக்கு பீனான்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் arjun அவர்கள் ஷேர் பண்ணி, the beginning of forever, உன்னோட அன்புக்கும் சிரிப்புக்கும் நான் எப்போவுமே உத்தரவாதமாக இருப்பேன். அஃபீஷியலாக நாம் இப்போது கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். லைஃப் லாங் உன்னோட கரம் பிடிச்சு நான் இருப்பேன்னு சொல்லி ரொம்ப எமோஷனலாக arjun அவர்கள் பதிவிட்டிருக்காரு. பல பிரபலங்களும் ரசிகர்களுமே இப்போது arjun பீனா ஜோடிக்கு தங்களோட திருமண வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை arjun பீனா ஜோடிக்கு இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.